எந்த மக்களுக்கும் ஒரு குறை வராம நீ கூட இருந்து கட்டி காப்பாத்தியா? சரி சரி, சந்தோஷம். அப்படியே ஒரு முறை இருப்பா. மானாட மருவாட மறை அடைக்கிறையான மறை தந்த போராட கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தை நாட தந்தை புலி உடையாட குழந்தை முருகேசரா நந்தியுமை அருவாட நந்தி வாகனமான நாட்டிய பெண்கள் ஆட வினையோடு உடைபாட எடை நாடி விருதோட விருதோடி அடி வருவாய் எங்கள் காக்கும் தெய்வமே பெரியார். பேரில் நல்ல சுவாமி
இரு இரு,
நான் நான் சொல்றேன் ஒரு கதையை. ஏன்னாக்கா அவரு அடங்கி ஒரு இடத்துல உக்காந்து இருந்தாருன்னா பொறுமையா ஆடுவாரு. ஒரு சுத்தத்துல எங்க இடம்? எந்த இடம்? சுடுகாடு, காடு, வனாந்திரம். ஒரு போட்டுங்கிற ஆடம்னா மாதிரி ஆட தெரியுமா? துணி துணி துணிலாம் போடுறவன் அதெல்லாம் கிடையாது. கீஞ்ச புளி புளி தோல் இல்ல, அதெல்லாம் போட்டுங்க. எப்பா நீ சுடல அது மட்டும் கிடையாது. ஆமா, இந்த சாம்பல்லாம் பூசிக்கினு சாம்பல்லாம் பூசிக்கினு இந்த சுடுகாட்டுல போய் எலும்பெல்லாம் தோண்டிய அந்த முட்டி எலும்பெல்லாம் பொறுக்கி முட்டைன்னு சாப்பிட்டு வரான். அந்த கணுக்கால் எலும்பு, ஆமா, அந்த கணுக்கால் எலும்பு பாருங்க, அதெல்லாம் கரும்புன்னு சாப்பிட்டாரு அவரு. அது மட்டுமா, எப்ப உனக்கு கிழக்கு
எப்ப சந்தோஷம். இந்த மொழி மேல வந்திருக்கக்கூடிய யாருப்பா? சந்தோஷம் சந்தோஷம். ஆமா எப்பா சந்தோஷம். இன்று நாள்ல இன்று செய்யக்கூடிய சாக உனக்கு ஏறி என்னப்பா? சந்தோஷமா? சரி சரி சரி. அப்புறம் யாரு? நாகாத்தம்மா. போராடி புத்துக்குள்ளம்மா
ஒரு அடி புத்திக்குள்ள வாங்கி வளர்ந்தானாக, ரெண்டடி புத்திக்குள்ள தாயே ரெண்டு தலனாக
ரெண்டு
கனியம்மா.